Tiruvarur அருகே கொடராச்சேரியில் உள்ள தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் ஐந்தினிய விழா நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் ரவி ஆசிரியர் பணி நிறைவு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பணி நிறைவு செய்த ஆசிரியர்களுக்கு பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan, முன்னாள் தாட்கோ தலைவர் மதிவாணன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மற்றும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மற்றும் மாநில தலைவர் பேரா ரவி, பொதுச் செயலாளர் சண்முகநாதன் உட்பட நிர்வாகிகள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியதாவது: அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டும் எண்ணத்தில் உங்கள் அனுபவங்களை, பாடங்களை எவ்வளவு சுலபமாக சொல்லிக் கொடுக்கலாம் என்கின்ற விதத்தில் மாணவ மாணவிகள் பயன்படும் முறையில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். சட்டமன்றத்தில் பேசும்போது கடந்த காலத்தில் பாவலர் ஐயாவை சொல்லியிருக்கிறார். சட்டமன்றத்தில் பேசும்போது கடந்த காலத்தில் பாவலர் ஐயாவை சொல்லியிருக்கிறார். சுயமரியாதைக்காக போராடிய காலம் அதிமுக ஆட்சி காலத்தில்தான் கூப்பிட்டு பேசுவதற்காக போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் இருந்தது என சொல்லியிருக்கிறார். 2018 இன்று எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் அண்ணன் அவர்கள் ஆசிரியர்களை ஒருமையில் பேசியது நம்முடைய பாவலர் உடனடியாக ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அறிவித்தார். அப்படி வரலாறை பெற்ற ஆசிரியர் மன்றம் இது. உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை உங்கள் கட்சிக்கார மன்றம் தான் பாராட்டுவது என்று எதிர்க்கட்சிக்காரர்கள் சொல்லுகின்றனர். அறிக்கையை பேசும்பொழுது விமர்சனம் செய்தார்கள். அரசாணை வந்தபோதும் விமர்சனம் தான் செய்தார்கள். அவர்களுக்கு வழியில்லை, விமர்சனம் தான் செய்ய முடியும், அவர்கள் செய்ய முடியாது என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள் என்பதுதான் பொருள். எங்களுடைய ஆசிரியர்களை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொருவரும் முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள். செலவு செய்யவில்லை, முதலீடு செய்கிறோம் என சொல்கிறார்கள். நாளை அறிவு சார்ந்த நல்ல சமுதாயம் உருவாக்கின்ற முதலீடு வட்டி எப்படி வரும் என்று சொன்னால் அறிவு சார்ந்த சமுதாயமாக வளரும். தந்தை பெரியார் வழியில் ஆட்சி செய்து வருகிறார் நம்முடைய முதலமைச்சர். ஆசிரியர் பணி என்பது சாதாரண பணி அல்ல. வீட்டை விட்டு வெளியில் வந்து பள்ளி உள்ளே நுழைந்து விட்டார்கள் என்றால் குடும்பத்தை மறந்து 40 குழந்தைகள் தான் என் குடும்பம் என்று நினைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நிறைவு செய்யும் வரை உறுதுணையாக இருக்கும் அவர்களை பெற்றோர்கள், குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன் என பேசினார்.
தாங்க எங்களுடைய சுயமரியாதைக்காக நாங்கள் போராடி இருக்கோம். பண்ணக்கூடிய போராட்டத்தை கூப்பிட்டு பேசுன்னு சொல்றதுக்கு தனி ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருந்தது என்று ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்வார். 2018 இன்றைக்கு எதிர்கட்சியாக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அவர்கள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள்லாம் ஒருமையில பேசி அவர்களை எல்லாம் இழிவுபடுத்தும் விதமாக பேசும்பொழுது கூட நம்முடைய பாவலரை உடனடியாக அதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அறிவிச்சு அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் சண்முகநாதன் போன்றவெல்லாம் பக்கத்தில் இருந்தது.
சோ இப்படி இந்த வரலாறுகள்லாம் கொண்டிருக்கின்ற ஒரு மன்றம் இந்த மன்றம். இந்த மன்றத்தை ஏன்னா நீங்க அவங்க சொல்றாங்க, ஆமா டாப்ஸ் கொண்டு வந்தீங்க, ஒட்டுமொத்தமா உங்களுடைய சங்கம் உங்களை சப்போர்ட் உங்க கட்சிக்கார சங்கம் தாங்க அதை பாராட்டுது அப்படின்னு கூட எதிர்கட்சிக்காரங்க சொன்னாங்க. அவங்க எரிச்சல், என்ன பண்றது? இதற்கான ஒரு அறிக்கையை நான் கூப்பிட்டு உட்காந்து பேசும்போது அதை விமர்சனம் பண்ணார். அது அரசாணையாக வந்ததுக்கு பிறகு அதை விமர்சனம் வேற வழி இல்லை, அதை விமர்சனம் தான் பண்ண முடியும். ஏன்னா அவரோட அதை செய்ய முடியாதுங்கிறத அவரே ஒத்துக்கொள்கிறார் என்பதுதான் அது பொருள். ஆமாங்க, எங்களுடைய ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரும் முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள். அதனால தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும் பொழுதெல்லாம் பள்ளி கல்வித்துறைக்கென்று நாங்கள் செலவு செய்யவில்லை, நாங்கள் முதலீடு செய்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். நாளை ஒரு நல்ல அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கான முதலீடு. அது வட்டி எப்படி வரும்னு சொன்னா, அந்த வட்டியோட சேர்த்து வரும்போது எங்களுடைய சமுதாயம் அறிவு சார்ந்த சமுதாயமாக அது மலரும் மிளிரும் என்று சொல்வதற்கு காரணம் தந்தை பெரியார் வழியில இன்னைக்கு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படிங்கிறது நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. ஆசிரியர் பணி என்பது சாதாரண பணி அல்ல. வீட்டை விட்டுட்டு வெளியில வந்து அந்த ஸ்கூல் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா குடும்பத்தை மறந்துட்டு இந்த 40 பிள்ளை தான்டா என் குடும்பம் என்று நினைக்கக்கூடியவங்க தான் எங்களுடைய ஆசிரியர். அப்படி எங்களுடைய ஆசிரியர் இனத்துக்கு உறுதுணையாக இருந்த பணி நிறைவு செய்கின்ற வரைக்கும் உறுதுணையாக இருந்த அவங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சி என்றைக்குமே அது நிலைத்திருக்க வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்துக்களோடு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன்.